ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, 2 வார ராசி பலன்கள், அதாவது ஃபார்ட்நைட் பலன்கள் 16/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதுவே சூப்பர். ராசிநாதன் ராசியில் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. அதையும் தாண்டி இன்னொரு சூப்பர் என்னன்னா, குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு காலம் இந்த 15 நாட்களும். இது நாள் வரைக்கும் ஏதாவது சில காரியங்கள் தடைபட்டிருக்கும், நின்று போயிருக்கும், அதெல்லாம் எடுத்து நீங்கள் இப்போ சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலம். Because நீங்கள் மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த மூணாம் இடத்தை குரு பார்த்தாலே எடுக்கின்ற முயற்சிகள் ஒரு இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ரொம்ப திருப்திகரமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடத்துல ராகு இருக்கார். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் என்பது ஒரு வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது, இடம், பூமி, வீடு வாசலை குறிக்கக்கூடியது, தாயாருடைய நிலையை குறிக்கக்கூடியது. அங்கே ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மருத்துவ அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்கள் செலவு திருதுப்புன்னு செலவு வைக்கும். அது டொமஸ்டிக்காக வச்சுருக்கலாம், இல்லை நீங்கள் கமர்ஷியலாக வண்டி வாகனங்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் அதுவும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய நிலை இருக்கும். ஒரு இடமோ பூமியோ வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களை பொறுத்தவரையும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், அற்புதமாக இருக்கிறார், 9ல் குருவும் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு ஒரு நினைப்பு இருக்கும், தாட் இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்கள் கட்டுக்குள் வாங்க முடிஞ்சால் பாருங்கள். அதாவது ஒரு நீங்கள் எவ்வளோ ஏம் பண்ணுறீங்களோ அதில் வாங்குங்க. ஏன்னா ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம்னு நினச்சா அவர் 1 கோடி ரூபாய் வாங்க சொல்வார். அவர் பிரம்மாண்ட நாயகனாச்சே. அதனால் நீங்கள் வந்து உங்கள் பலுவை எப்படி தூக்க முடியும், நம்ம தானே தூக்கணும் அந்த பலுவை. அதனால் பார்த்து நீங்கள் இது பண்ணுங்கள். மற்றபடி 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு அது 10ஆம் இடத்தை பார்க்கறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இதில் விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த 2 வார பலன்களை பார்க்கும் பொழுது கிரகங்களுடைய நிலை சிறப்பாக இருக்கிறதா? 7 குடையவன் 12இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். 9இல் குருவே இருக்கு. 10ல் கேது இருந்தாலும் நிறைய மைனஸ் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற இடத்த சுருக்குவார் கேது. அதனால் நீங்கள் வந்து இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் பல வகையில் வரும். ஒரு கிணத்துல எப்படி ஊற்று மாதிரி தண்ணி நாலா பக்கமும் வருதோ அதுபோல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல வருமானம் பல வகையில் வரும். அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க சம்பாதிப்பாங்க, இல்லை அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும், வண்டி வாகனங்கள் வச்சு வருமானம் வரும். எஃப்டி போட்டிருப்பீங்க, அதாவது பேங்க்லேயோ இல்லை இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு காசு பணம் நிறைய புரளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆனால் காசு பணம் வருதே அப்படின்னு நினச்சி நீங்கள் தயவு செய்து இந்த 10ல் கேது இருக்கிறதால தொழிலை போட்டுறாதீங்க. தொழிலை விருத்தி பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு போட்டுறாதீங்க. ஏன்னா அதில் தொழிலில் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் அது போட்ட காசு கடனாக மாறுமோ ஒழிய, மல்டிப்ளை ஆகுமோ ஒழிய உங்களுக்கு வருமானம் மல்டிப்ளை ஆகாது. ஏன்னா கேது இருக்கிறது சுருக்குவார். அதனால் உங்களுக்கு அது வீடு கொடுத்த சூரியன் குரு பார்வையில் இருக்கார் ராசியில் இருந்தாலும் வந்து உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், சம்பாத்தியம் மீடியமாக பார்த்துங்க, அவ்வளோதான். மற்றபடி அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மற்றபடி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம் இந்த 15 நாளும். இதையும் தாண்டி செங்கல் சூளை வச்சு நடத்தக்கூடியவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், சொந்தமாக இயக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் மிக உன்னதமாக இருப்பதால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய காலம் இந்த 15 நாட்களும் என்று சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அதே நேரத்தில் நண்பர்களால் கூட ஆதாயம் கிடைக்கும். பெண்களால், வாழ்க்கை துணை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாலும் வருமானங்கள், அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் காத்திருக்கிறது என்று சொல்லலாம். மேக்சிமம் இதெல்லாம் சுப செலவாக தாங்க இருக்க போகுது. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி 5ல் சனி இருந்து குரு பார்க்கறதால நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மருத்துவத்தின் உதவியோடு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருப்பீங்க. இன்னும் கூட லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சந்தோஷம் நிறைந்த ஒரு காலகட்டம். திருமணம் கைகூடி வருமா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு? ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் தடைகள் அதாவது இருக்காது, தாமதங்கள் தான் ஆகும். ஏன்னா சனி பார்க்குறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி விட்டு கொடுத்து போங்க. நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் வேலை தொழில் ஓரளவுக்கு திருப்திகரமாகத்தான் இருக்கும். பண வரவு பல வகையில் வரும். கடன்கள் இருந்தால் கடனை கம்மி பண்ணிக்கிங்க, குறைச்சிட்டு புது கடனை வாங்கி, கடனே இல்லைன்னு சொன்னால் புதுசாக வாங்கிங்க. அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு சேமிப்பில் பணம் தங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குமா? 4ஆம் இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகம் இல்லை, சுகம் அடிபடுதுங்க. ஆனால் 6ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது, ஒன்றும் குறை கிடையாது. தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு நன்மை. ஆனாலும் சுகம் நினச்ச நேரத்தில் லீவ் அடிக்க முடியாது, நினச்ச நேரத்தில் ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுமே ஒழிய மற்றபடி டென்ஷன் இல்லாத ஒரு காலகட்டம். ஏன்னா சந்திரனுடைய சனியினுடைய பாதிப்பு இல்லை. ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டிப்பாக இல்லை. அதே நேரத்தில் வீடு வாசல் வாங்க முடியுமா, அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் கிடையாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய ஒரு நேரம். நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க. நண்பர்களால் கூட ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிவார். நீண்ட நாள் நண்பர் ஒருத்தர் வழியில் பார்ப்பீங்க, ரொம்ப உறவாடுவீங்க, அவரால் அனுகூலம் கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், அதனால் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சொந்தமாக லேத் ஃபேக்ட்ரி கம்பெனி வச்சு இயக்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. Electrical, electronical goods, computer, laptop போன்ற சாதனங்களை தயாரிக்கக்கூடியவர்கள். மற்றபடி ராகுனாலே பிரம்மாண்ட எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் தான் நிறைய. அதை தயாரிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம், பயன்படுத்தக்கூடியவர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிச்சயமாக சாதனை புரியக்கூடிய ஒரு காலம் ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க. இந்த விருச்சிக ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் இருக்குது. அதில் பிறந்த அன்பர்கள் எந்த சித்தரை வழிபாடு பண்ணணும்? பொள்ளாச்சி புரவிப்பாளையம் கோடி சுவாமிகளை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். போக முடியாதவர்கள் அவருடைய திருநாமத்தை உச்சரியுங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு இடர்பாடுகள் வந்தாலும் அது விலகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் கும்பகோணம் திருவிசைநல்லூர் அருகில் ஸ்ரீதர் ஐயர் வாழ் அப்படின்னு ஒருத்தர் சித்தர் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அவருடைய வழிபாடு போய் பண்ணிட்டு வாங்க, அல்லது அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். வாழ்க்கையில் பல சுபிட்சங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் இடர்பாடுகள் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அடுத்தது கேட்டை நட்சத்திரம். சூப்பருங்க. கேட்டை நட்சத்திரம் இப்போ பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த திருவாரூர் பக்கத்தில் மடப்புரம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதில் குரு தட்சிணாமூர்த்தி ஒரு சித்தர். அவர் ஆக்சுவலாக வெளியே வேறு ஊர். அவர் இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கே சித்தராகி இங்கே ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அவருடைய நடத்திய லீலைகள் வந்து பல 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 அப்படின்னு சொல்லலாம். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நேராக போக முடியாதவர்கள் அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த விசாக நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு தாமரை லோட்டஸ் அதை எம்பளம் சிம்பளம்னு அதாவது உங்கள் லெட்டர் பேடு விசிட்டிங் கார்டில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐராவதம் யானை ஃபோட்டோவை வச்சுக்கலாங்க. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும் என நம்புகிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விருச்சிக ராசிக்கு 4இல் ராகு பகவான் இருக்கிறார். ஓம் அமிர்த ராகுவே போற்றி அப்படின்னு 1008 தடவை சொல்லுங்கள். அதையும் தாண்டி நீங்கள் இந்த கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஒரு 1008 தடவை சொல்லுங்கள். இதெல்லாம் கவுண்டிங்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் யதார்த்தமாக சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். அது கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் போகட்டும், அது மாதிரி நோ ப்ராப்ளம். அதையும் தாண்டி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கைக்கு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. 2 5 குடையவன் 9ல் நீச்ச நிலையில் இருக்கிறார். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.